أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய தினம் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தினத்தில்தான் வெள்ளையர்களிடமிருந்து அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை பல தலைவர்கள் ஒன்று சேர்ந்து, அதில் குறிப்பாக தேசத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் காந்தியடிகளின் அவர்களின் தலைமையில் வெள்ளையர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியே சென்றார்கள். உங்களுக்கான வாழ்க்கை முறையை நீங்களே அமைத்து கொள்ளுங்கள் என்று நம்மிடத்திலே சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அன்று முதல் இந்த தேசத்திற்கான, இந்த நாட்டிற்கான வழிவகுத்தலை, சட்டங்களை நாமே வகுத்து நம்மை நாமே ஆட்சி செய்யக்கூடிய இந்த தினத்தை தான் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கும் தேசப்பற்று ஒருவருக்கு இருக்கிறது என்பதற்கும் அடையாளமாக இந்த உலகம் சொல்லக்கூடியது, இன்றைய தினம் கொடியை தம்முடைய சட்டை பையில் குத்தி கொண்டோ அல்லது நெஞ்சு பகுதியில் குத்தி கொண்டோ அலுவலகங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் சென்று கொடியை ஏற்றிவிட்டு அதை பார்த்து சல்யூட் அடித்துவிட்டு ஜனகன மனகதி என்ற தேசிய கீதத்தை பாடிவிட்டு இனிப்புகளை வழங்கி எல்லோரும் சந்தோஷமாக வாழ்த்தை கூறிக்கொண்டால் சுதந்திரம் அடைந்து விட்டதை போன்று என்னமோ என்று பேசிக்கொள்கிறார்கள். இப்படி இந்த செயல்பாடுகளை இன்றைய தினம் செய்துவிட்டு சுதந்திரம் அடைந்து விட்டோம், சுதந்திரம் அடைந்து விட்டோம், 75 ஆண்டுகள் தாண்டி விட்டது என்றெல்லாம் சொல்லக்கூடியதை இந்த உலக நடைமுறையில் பார்க்கிறோம். ஆனால் உண்மையான சுதந்திரம் எது என்பதும், இந்த நாடு உண்மையில் சுதந்திரம் அடைந்து விட்டதா, சுதந்திரத்தின் அடிப்படையில் தான் இந்த நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறதா என்பதை நமக்கு நாமே நினைவூட்டிக் கொள்ளக்கூடிய நேரத்தில் இருக்கிறோம். இன்றும் கூட அதே கேள்விகள், சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆகிவிட்ட பின்பும் கூட இன்றும் பாலுக்காக அழக்கூடிய குழந்தை குறைந்த பாடில்லை. சில குழந்தைகள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குழந்தைகள் பாலுக்காக அழுது கொண்டுதான் இருக்கின்றது. அதே போன்று 50 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் டீ கடைகளில் சிறுவர்கள் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்று கிடைக்கப் போகின்றது இவர்களுக்கான சுதந்திரம்? சிறு பிள்ளையில் எல்லோரும் என்ன செய்வார்களோ அந்த மழலைக்கான சுதந்திரம் அவர்களுக்கு என்று கிடைக்கப் போகின்றது? அதே போன்று பசிக்காகவும் திருட்டுக்காகவும் கையேந்தக்கூடிய அல்லது பறிக்கக்கூடிய திருடக்கூடிய பசிக்காக கையேந்தக்கூடிய யாசகர்கள், தினம் தினம் ஒவ்வொரு நாளும் எல்லா இடங்களிலும் நீங்கள் காணலாம், அவர்கள் யாசகம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவு சுதந்திரம் என்று கிடைக்கப் போகின்றது. இந்த நாட்டினுடைய சுதந்திரம் அவர்களுடைய பசியை பட்டினியை என்று போக்கி வைக்கும். இதே போன்று ஒவ்வொரு வகையான பணக்காரர்கள் இந்த நாட்டில் வாழ்கிறார்கள், ஒவ்வொரு வகையான ஏழைகளும் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரிடத்தில் எவ்வளவு பணம் இருக்கின்றதோ அதற்கு ஏற்றால் போல் அவரவர்களுக்கு கல்வி கொடுக்கப்படுகின்றது. இப்போ நம்முடைய கேள்வி, 75 ஆண்டுகள் ஆகியும் சுதந்திரம் தாண்டி இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு, இப்படிப்பட்ட ஏழைகளுக்கு என்று கிடைக்கப் போகின்றது சமச்சீர் கல்வி? எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கல்வி சுதந்திரம் எப்போது இவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது? இதே போன்று நாட்டை கேடாக்கி நாட்டு மக்களை நாசமாக்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போதை பழக்கம், மது பழக்கம், இப்போது 15-14 வயது கொண்ட பசங்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஞ்சா பழக்கம், போதைகளுக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய இது போன்ற ஒட்டுமொத்தமான போதைகளிலிருந்தும் இந்த நாட்டிற்கு என்று சுதந்திரம் கிடைக்கப் போகின்றது? இது போன்ற பழக்க வழக்கங்களிலிருந்து திருந்தியதாக யாரும் தெரியவில்லை. 14-15 வயது சிறுவர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஊரினுடைய வெளிப்புறங்கள் மூளை பொதார்களில் நீங்கள் பார்க்கலாம், கஞ்சா அடித்துக் கொண்டு இருப்பதை, போதை பழக்கத்திற்கு அவர்கள் உருவாகி இருப்பதை, போதை பிசினஸ் செய்வதை நீங்கள் பார்க்கலாம். வியாபாரம் செய்ய துவங்கிவிட்டார்கள். 16-17 வயது பிள்ளைகள் எல்லாம் அவர்களுடைய வியாபாரம் கஞ்சா வியாபாரம். என்று இதிலிருந்து இவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்கப் போகின்றது? திருமணம் செய்து கொள்ள முடியாத முதிர்கன்னிகள் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வரதட்சணை என்ற கொடுமையால் இவர்களுக்கு என்று கிடைக்கப் போகின்றது மகரை கொடுத்து அழகான முறையில் செய்து கொள்ளக்கூடிய சுதந்திரம்? இவர்களுக்கு என்று இந்த அழுக்கான இந்த வரதட்சணை கொடுமையிலிருந்து கிடைக்கப் போகும் சுதந்திரம்? இதே போன்று ஏழையாக பிறந்து விட்டால் அவர்களுக்கு அரசு மருத்துவமனை வைத்தியம், இதே செல்வந்தனாக இருந்தால் அவர்களுக்கு கார்ப்பரேட் மருத்துவமனைகளுடைய வைத்தியம் கிடைக்கின்றது. இந்த இரு சாராருக்கும் எப்போது கிடைக்கும் சமத்துவமான மருத்துவம்? எல்லோருக்கும் சமச்சீரான மருத்துவம் என்று கிடைக்கப் போகின்றது? உண்மையில் இது கிடைத்திருந்தால்தான் அவர்களுக்கான சுதந்திரம், இந்த நாட்டுக்கான சுதந்திரம். இதே போன்று இன்றும் கூட தனி குடித்தனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கேவலமான பிள்ளைகள், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, தனி குடித்தனத்தில் வாழக்கூடிய கேவலமான பிள்ளைகள் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் முதியோர் இல்லத்தில் கண்ணியமான பெற்றோர்கள் கூட்டு குடும்பமாய் முதியோர் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் தனி குடித்தனமாய் கேவலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முதியோர் இல்லத்தில் வாழக்கூடிய பாசத்திற்காக ஏங்கக்கூடிய அந்த தலைமுறையினர்களுக்கு, அந்த பெற்றோர்களுக்கு என்று கிடைக்கப் போகின்றது பாச சுதந்திரம்? இதே போன்று வெளியில் செல்லக்கூடிய பெண்கள் திருட்டுத்தனம் என்ற பெயரில் திருடர்கள் அவர்களுடைய கழுத்திலிருந்து பறிக்கக்கூடிய சங்கிலிகள், செயின்களை பறித்து கொண்டு செல்கிறார்கள். சில வேளைகளில் அதை பறிக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் கீழே விழுந்து அவர்களுடைய உயிருக்கு மிகப்பெரிய சேதம், ஆபத்துகள் ஏற்படுகின்றது. இப்படிப்பட்ட அவல கோலத்திலிருந்து இந்த நாட்டில் என்று கிடைக்கும் சுதந்திரம்? ஒரு பவுன் அணிந்து கொண்டு ஒரு பெண் செல்ல முடியவில்லை. எப்போது எவன் திருடிக்கொண்டு இழுத்து கொண்டு பறித்து கொண்டு செல்வான் என்று தெரியாமல் பயந்தவர்களாக செல்ல வேண்டி இருக்கின்றது. பல மூதாட்டிகளுடைய நிலை இதுதான். என்று கிடைக்கப் போகின்றது இவர்களுக்கு சுதந்திரம்? இதே போன்று 3 வயது சிறுமிகள் மீது கூட காமம் கொண்டு விடக்கூடிய அரக்க காமுகர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள். 3 வயது சிறுமி போதையில் செய்து விட்டான், போதையில் ஏதோ தவறிழைத்து விட்டான் என்று பேசுகிறார்கள். கிழவி முதல் சிறுமி வரைக்கும் அனைவர்களின் மீதும் காமங்கள் பாயக்கூடிய இந்த அரக்கர்களிடமிருந்து இப்படிப்பட்ட பாதிக்கப்படும் பெண்களுக்கு என்று கிடைக்கப் போகின்றது பாதுகாப்பு சுதந்திரம்? இவர்களுக்கு எங்க சுதந்திரம் இருக்கு? இப்போ உண்மையான சுதந்திரம் என்பது இந்த நாட்டில் 75 ஆண்டுகளாக இப்படி சுதந்திரம் சுதந்திரம் என்று பேசுகிறார்களே, கொடிக்கம்பத்தில் கொடியை ஏற்றி சட்டைப்பையில் கொடியை குத்தி கொண்டு இனிப்புகளை வழங்கிவிட்டதினால் சுதந்திரம் என்பது மலர்ந்து விடாது, சுதந்திரம் என்பது வந்து விடாது. மாற்றமாக சுதந்திரம் என்பது என்னவென்றால் கஷ்டப்பட்டு உழுது தானே வரப்பு கட்டி தானே வாய்க்காலை வெட்டிவிட்டு நீர் பாய்ச்சி தானியங்களையும் பயிர்களையும் சிரமப்பட்டு வளர்க்கின்றானே விவசாயி, அவன் தன்னுடைய விலைகளுக்கு, தன்னுடைய விளைச்சல் பொருள்களுக்கு தானே விலைகளை நிர்ணயம் செய்து அவனே நேரடியாக சந்தையில் வந்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு காலம் வரும் தெரியுமா? அதுதான் உண்மையான சுதந்திரம். தான் விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு தானே விலை நிர்ணயித்து தனது உழைப்புக்கு எவ்வளவு வாங்கலாம் என்ற உரிமை அவனுக்கு வழங்கப்பட வேண்டும். அவன் கொண்டு வந்து அவனே சந்தையில் விற்க வேண்டும். இதுதான் உண்மையான சுதந்திரம். இதே போன்று எந்த அரசு அலுவலகங்களுக்கு நீங்கள் சென்றாலும் லஞ்சம் கொடுக்காத, லஞ்சம் வாங்காத ஒரு நாள் வந்து விடுமானால், லஞ்சம் கொடுக்கவும் கூடாது, லஞ்சம் வாங்கவும் கூடாது. எந்த அரசு அலுவலகங்களுக்கு நீங்கள் சென்றாலும் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டால் இதுதான் உண்மையான சுதந்திரம். யோசித்து பாருங்கள்.
எந்த வேலைகள் இன்று காசு கொடுக்காமல் முடிகின்றது? ஒருவேளை கொடுக்க மாட்டேன், இல்லை என்பதனால் கொடுக்க மாட்டேன், அல்லது லஞ்சம் தவறு என்பதனால் கொடுக்க மாட்டேன் என்று ஒரு சிலர் இருந்தாலும், லஞ்சம் வாங்குவது குற்றம், தவறு, பாவம் என்று வாங்காமல் ஒரு சிலர்கள் இருந்தாலும், சில வேலைகள் இல்லீகலாக முடிப்பதற்கே கொடுப்பவர்களும் இருக்கிறார்கள். சில வேலைகளை முடித்து கொடுப்பதற்காக லஞ்சம் வாங்குபவர்களும் இருக்கிறார்கள். இவற்றிலிருந்து என்று கிடைக்கப் போகின்றது இந்த நாட்டிற்கு சுதந்திரம்? இதே போன்று கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய சுரண்டல்கள் இந்த நாட்டில் தடுக்கப்பட வேண்டும். இந்திய நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளங்களும் இந்திய நாட்டு மக்களுக்கே பயன் தரும் வகையில் என்று மாறுகின்றதோ அதுதான் உண்மையான சுதந்திரம். இதே போன்று அரசியல் தலைவர்கள் மட்டும் கொழுத்து போகாமல் நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனும், குறிப்பாக ஏழைகளும், குறிப்பாக வறுமைக்கு கீழாக இருப்பவர்களும் செழிப்படையக்கூடிய நாள் என்று வருமோ அதுதான் உண்மையான சுதந்திரம். அரசியல்வாதிகள் தங்களுடைய லாபங்களை, தங்களுடைய முன்னேற்றத்தை, தங்களுடைய செல்வ நிலையை பெருக்கினார்களே தவிர குடிமக்களுடைய நிலை அது அப்படித்தான் இருக்கின்றது. மக்கள் என்று முன்னேறுகிறார்களோ அதுதான் உண்மையான சுதந்திரம். இதே போன்று சாதி வெறி, இனவெறி, மொழிவெறி, நிறவெறி, மதவெறி என்ற எல்லா வெறிகளையும் பூமிக்கு கீழே போட்டு புதைக்கப்பட்டதற்கு பின்னால் மனிதன் சக மனிதனை பார்த்து மதிக்கக்கூடிய நாள் வருமே, மனிதாபிமானத்தினுடைய ஒரு மரம் வளருமே, அதற்கு கீழாக ஒட்டுமொத்த நபர்களும் சம உரிமையோடு சக மனிதனாக ஒருவரை ஒருவர் பார்க்கக்கூடிய காலம் வரக்கூடிய அந்த நாள்தான் உண்மையான சுதந்திரம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சுதந்திரம் என்றால் என்ன என்பதை பல தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். இதில் தேசத்தின் தந்தை பேசிய காந்தியடிகள் அவர்கள் சொன்ன வார்த்தை, கடைசி நேரத்தில் அவர் கூறிய வார்த்தை, இந்த நாடு சுதந்திரத்தை வாங்கி பெற்று கொடுத்துவிட்டு அவர் பேசுகிறார், இந்த நாடு இன்னும் முழுமையான சுதந்திரம் அடையவில்லை என்று ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி இந்த நாட்டில் வருகின்றதோ, நீதமான ஆட்சி என்று இங்கு நிலைநிறுத்தப்படுகின்றதோ, ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நீதமான ஆட்சி என்று இங்கு கொடுக்கப்படுகின்றதோ அதுதான் உண்மையான சுதந்திரம் என்று சொன்னார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை நாம் படித்து பார்க்கக்கூடிய நேரத்தில் மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, ஹலீஃபா உமர் அழகான ஒரு அரசர், கடைக்கோடியில் வாழக்கூடிய மனிதன் மாத்திரமல்ல, கடைக்கோடியில் எங்கோ ஒரு இடத்தில் சுற்றி திரிகின்ற ஆடுகளுக்கு முள் குத்தினாலும் இதை பற்றி நான் என் சன்னிதானத்தில் இறைவனிடத்தில் நான் கேள்வி கேட்கப்படுவேன், இதற்கு நான் பயப்படுகின்றேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
கடைக்கோடியில் ஊருடைய கடைசி எல்லையில் சுற்றித் திரிகின்ற ஆடுகளுக்கு காலில் முள் தைத்து கொண்டாலும் குத்தினாலும் இதை பற்றியும் நான் விசாரிக்கப்படுவேன் நாளை மறுமை நாளையில் என்று பயந்து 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 ஒவ்வொரு மனிதர்களுக்கும் எப்படி ஆட்சிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக ஆட்சியை காட்டி தந்து மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு கொடுத்த அந்த நீதமான ஆட்சி, அந்த ஆட்சி என்று நிலைநிறுத்தப்படுகின்றதோ, அந்த ஆட்சி எப்போது வருகின்றதோ, இதுதான் உண்மையான சுதந்திரம் என்பதை காந்தியடிகள் சொன்னதையே நாம் நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, உண்மையில் ஒரு முஸ்லிமை பார்த்து குர்ஆன் பேசக்கூடிய வார்த்தை, இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி பாதிக்கப்பட்டாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஆலு இம்ரானுடைய வசனம், நாளை மறுமை நாளையில்தான் உங்களுடைய ஒட்டுமொத்த விஷயங்களுக்கும் பூரணமான கூலிகள் கொடுக்கப்படும். பொறுமையாக ஒட்டுமொத்த விஷயங்களுக்கும் தீர்ப்பளிக்கப்படக்கூடிய தினம் அந்த தினம்தான். அந்த நாளில் அந்த நேரத்தில் ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், நரகத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட்டு, நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட்டு, நரகத்திலிருந்து நீங்கள் விடுதலை செய்யப்பட்டு, வஉத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ், சொர்க்கத்திற்குள் நீங்கள் நுழைவிக்கப்பட்டால், சொர்க்கத்திற்குள் நீங்கள் அல்லாஹினால் புகுத்தப்பட்டால், இதுதான் உண்மையான வெற்றி என்று குர்ஆன் பேசுகின்றது. ஃபகத் ஃபாஸ், இதுதான் உண்மையான வெற்றி என்று குர்ஆன் பேசக்கூடிய இந்த வாக்கியத்தை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே ஒரு முஸ்லிமுக்கு உண்மையான அழகான ஆழமான சுதந்திரம் என்பது நாளை மறுமை நாளையில் நரகத்திலிருந்து நாம் பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்திற்குள் அல்லாஹினுடைய கருணையால், ரஹ்மத்தால், திருப்தியால் நாம் நுழைவிக்கப்படுவோமே, இதுதான் மிக கண்ணியமான சுதந்திரம், மிக அழகான சுதந்திரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டு மக்களுக்கும் நாட்டு நடப்புகளுக்கும் எவ்வளவு கேடுகள் விளைவிக்கப்படுகின்றதோ, நம்மால் முடிந்தவரை நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாம் தொல்லைகளை கொடுக்காமல் அவர்களுக்கான உரிமை சுதந்திரத்தை அவர்களுக்கு நாம் கொடுத்து பழகுவோம். இதுவே அழகான நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய சுதந்திரம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.